மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆன்மீகன்ற பேரில் அதை வந்து தரக்குறைவாக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டம் அந்த மாதிரி மாறிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மேல்மருவத்தூர் ஓம் சக்தி கோவிலுக்கு வந்து மாலை போட்டு வர பல மாநிலங்கள்லேருந்து வராங்க. குறிப்பாக தென்னிந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்து வாகனங்களை, டிராவல்ஸ் வாகனங்களை எடுத்துகிட்டு அவங்க வந்து அந்த அம்மனை வந்து பார்த்து தரிசனம் பண்ணுறதுக்காக வராங்க. இங்கே உள்ள ஒரு சில பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஏதோ ஒரு டூர் போகிற மாதிரி, டூர் ஏதோ சுற்றுப்பயணம் போகிற மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாலை கழுத்தில் இருக்கிற மாலையை போட்டுக்கிட்டு அந்த மாலைக்கு உண்டான அந்த மரியாதை இல்லாமல், தேவை இல்லாமல் டான்ஸ் ஆடுறது, போகிறது, வர்றது, இது வந்து மற்ற நபர்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா என்ன நினைப்பாங்க? என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து உண்மையான பக்தருக்கு வந்து இது வந்து ஒரு காயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இவங்க இந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் பிடிச்சிட்டு வந்து மாலை போட்டு இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதுனால உண்மையாலுமே உங்களுடைய பக்தி வந்து இங்கேயே இறங்கிருச்சு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். மாலை போட்டிங்கன்னா எப்பயுமே எந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து மாலை போட்டாலும் பயபக்தியாக இருக்க வந்து கற்றுக்கோங்க. இந்த மாலைன்ற பேரில் இது வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் பண்ணாத அட்டகாசமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து எடுத்து பாருங்கள், உங்களுடைய அட்டகாசம் தாங்க முடியல. நீங்கள் மாலை போடாமல் கூட நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. அந்த கடவுளுக்கு உண்டான அந்த மதிப்பும் மரியாதையும் தயவு செஞ்சு கொடுங்க. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி டான்ஸ் ஆகிறதுனால அப்படி என்ன ஆகுது அப்படின்னா, சில நேரங்களில் வந்து ஓட்டுநருக்கே வந்து கன்ஃபியூஷன் ஆகிடும். அவருக்கும் வந்து சில நேரங்களில் வந்து விபத்து ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து மாலையை போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து தவறான விஷயம். இன்னொரு விஷயம், ஆண்கள் வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி பெண்கள் கூட சேர்ந்து மாலை போட்டுட்டு போகாதீங்க. ஏன்னா நம்மளுடைய விரதம் வந்து கலைஞ்சிரும். இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து நடந்து போனாலும் சரி, இல்லை பஸ்ஸில் போனாலும் சரி தான், இவங்க கூட சேர்ந்து நீங்கள் வந்து மாலை போட்டுட்டு எந்த கோயிலுக்கும் பெண்கள் கூட சேர்ந்துட்டு போகாதீங்க. ஏன்னா இவங்களால நமக்கும் வந்து கெட்ட பேராக இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு மாலைக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் கொடுங்க. நான் உங்களுக்கு வந்து ஒரு சில வீடியோவை காட்டுறேன், தயவு செஞ்சு அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க. ஏன்னா நம்ம கோவிலுக்கு போகும்போது ஒரு வேண்டுதலை வச்சு மன சங்கடமாக தான் போவோம். நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகும்போது ஒரு வேண்டுதல் வந்து நம்ம வந்து மனசில் வச்சு போகும்போது நம்ம மனசில் வந்து எவ்வளோ துக்கம் இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு பக்தருக்கும் தெரியும். நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் ஏதோ ஒரு வேண்டுதலை வச்சு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மனசில் நினச்சி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி உருகி பயபக்தியாக போவோம். நம்ம மனசில் வந்து ஒரு ஒரு தீராத ஒரு துயரங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மையான பக்தி. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் இந்த பார்த்தீங்களா நீங்களே வீடியோவில் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இது என்னமோ ஒரு பெரிய ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற மாதிரி இந்த மாதிரி போட்டுட்டு இவங்க இந்த மாதிரி சில பெண்களால் என்ன ஆகுதுன்னா, மொத்தம் வந்து பக்தர்களுக்கும் இது வந்து உண்மையான பக்தருக்கும் மனம் சுளிக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னை பொறுத்தவரைக்கும் நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நான் சொல்கிறது தவறாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தவறாக இருந்தாலும் சரி, சரியாக இருந்தாலும் சரி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.